காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில பெரியவருடைய தொடக்க சந்நியாச காலத்து அனுபவங்கள் சிலவற்றை நான் பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். இந்த நிகழ்ச்சியில அவருடைய வாழ்க்கையிலிருந்து நான் பலவிதமான அனுபவங்களை, பலவிதமான சித்தாந்த கருத்துக்களை, பலருக்கு நேரிட்ட அனுபவங்களை எல்லாம் நான் வரிசையா பகிர்ந்து கொண்டு வருகிறேன். அந்த வகையில இன்றைக்கு நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காவது வருடம், அதாவது இன்றைக்கு தொண்ணூறு வருடங்களுக்கு முன்னாலே நிகழ்ந்த ஒரு சம்பவத்தை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். ஆந்திராவிலே இருக்கிறது ஸ்ரீசைலம் அப்படிங்கிற ஒரு ஸ்தலம். எப்படி நம் தமிழ்நாட்டில் வந்து மதுரை, ஸ்ரீரங்கம், ராமேஸ்வரம் அப்படின்னு தலங்கள் இருக்கிறதோ அதுபோல ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தலம் ஸ்ரீசைலம். இந்த ஸ்ரீசைலத்திலே அந்த சிவபெருமான் மல்லிகார்ஜுனேஸ்வரர் அப்படிங்கிற பேரில் இருந்து கொண்டு சேவை சாதிக்கிறார். இது ஒரு காட்டுக்குள் இருக்கக்கூடிய ஸ்தலம். இன்றைக்கு எப்படி திருப்பதிக்கு வந்து இன்னைக்கு நம்ம வந்து ஒரு பாதைக்கு மூன்று பாதை கார்ல போய் இறங்கி ரொம்ப சுலபமாக தரிசனம் செய்ய முடிகிறது. அந்த காலத்துல வந்து படிதான். சில நேரங்களில் ரெண்டு நாள்லாம் ஆகும் திருப்பதி மலை ஏறுறதுக்கு. அது ஒரு காலம். எப்படி காலத்தால பெரிய மாற்றமோ அந்த மாதிரி இன்றைக்கு ஸ்ரீசைலம் மாறிவிட்டது. ஆனால் அன்றைக்கு ஸ்ரீசைலத்துக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வருது அப்படிங்கிறது வந்து அதுவும் சரி, ஐயப்பன் சபரிமலைக்கு போய் தரிசனம் செய்து விட்டு வருவது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப கடின பிரயாசி. ஏன்னா மிருகங்களுடைய தொல்லை அதிகம், இயற்கை உபாதைகளும் ரொம்ப அதிகம். இருந்தாலும் ஸ்ரீசைல வழிபாடு இருக்கிறதே அது வந்து ரொம்ப ஒரு மகத்தான வழிபாடு. நாயன்மார்கள் வந்து பாடின பாடல் பெற்ற ஸ்தலங்களில் அது ஒன்று. அந்த ஸ்ரீசைலத்தை நோக்கி பெரியவர் அவர்கள் போகிறார். காட்டு வழியா போறார். அப்படி அவர் போக போறதை தெரிந்து கொண்டு நல்ல அனுபவம் உள்ளவர்கள் என்ன சொல்லுகிறார்கள், இந்த காட்டு வழி பயணம் வேண்டாம், ஏன்னா இந்த காட்டுக்குள்ளே ஆதிவாசிகள் இருக்கிறார்கள். சொல்ல போனால் அவர்கள் வந்து தேவைப்பட்டால் நரபலி கூட கேட்பார்கள். ரொம்பவும் கொடுமையானவர்கள், விஷ அம்புகள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு வந்து கலாச்சாரமே கிடையாது. அன்பு, பண்பு, பாசம் இந்த மாதிரிலாம் ஒன்றும் பெருசா அவர்களுக்கு வந்து எந்த கல்வியும் இல்லாததுனால, காட்டுக்குள்ளேயே இருக்கிறதுனால அவர்களுக்கு வந்து ஒண்ணுமே தெரியல. அவர்களுக்கு வந்து தெரிந்ததெல்லாம் வன்முறை தான். மிருகங்களைப் போலவே நடந்து கொள்வார்கள். யார் போனாலும் சுத்தி வளைத்து கையில் இருப்பதை பிடுங்கி கொண்டு போய்விடுவார்கள். மீறி ஏதாவது செஞ்சா அடித்து கொலை செய்து கூட தூக்கி போட்டு விட்டு போய்விடுவார்கள் அப்படின்னு ரொம்ப ஒரு மிரட்டலா சொல்றேன்.
பெரியவர் அதை கேட்டு ஒன்றும் அச்சப்படலை. அச்சப்பட்டால் அவர் துறவி இல்லை. அவர் அச்சத்தை துறக்கலைன்னா துறவி இல்லையே, எல்லாத்தையும் துறந்தவன் தானே துறவி. பரவாயில்ல, என்ன வேணாலும் நடக்கட்டும், வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போறார். எப்படி எச்சரித்தார்களோ அதே போல பெரியவர் மட்டும்னா பெரியவர் மட்டுமா போவார்? பெரியவரோட மடம், முன்னாடி ஒட்டகம், யானை, குதிரை, பசு, இதெல்லாம் மடத்தை சார்ந்தவை. மடத்தில் மனிதர்கள் மட்டுமல்ல, இவைகளும் இருக்கின்றன. ஏன் இருக்கு அப்படிங்கிறதுக்கு பின்னாடியெல்லாம் நிறைய காரணம் இருக்கு. தினந்தோறும் கோ பூஜை செய்யணும், குதிரைக்கு அஸ்வ பூஜை இருக்கு, யானை வந்து உற்சவத்துக்கு ரொம்ப தோது, நிறைய இப்படி மிருகங்களுக்கு பின்புலத்துல வந்து சாஸ்திர சம்பந்தங்கள் நிறைய இருக்கிறது. அவைகளையும் பேணி பாதுகாத்து அவைகளுக்கு ஆட்கள், அவைகளை பேணுவதற்கு ஆட்கள், இப்படி அவைகளோடு ஒரு பரிவாரமா போகும்போது ஒரு பெரும் கூட்டம். அப்போ அந்த காட்டில் இருக்கக்கூடிய ஆதிவாசிகளுக்கு செஞ்சூஸ் அப்படின்னு பேர். அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, பெரிய வேட்டடா இன்னைக்கு நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவர்கள் வந்து சுற்றி வளைத்து கொள்கிறார்கள். ஆனா பெரியவர் கொஞ்சம் கூட கலங்கலை. அந்த ஆதிவாசி தலைவன் அவன் பெரியவர்கிட்ட வரான். பெரியவர் அவனை பார்த்துட்டு சிரிக்கிறார். சிரித்து அருகிலே அழைத்து அவனை கொஞ்சம் உற்று பார்க்கிறார், அவ்வளவுதான். அவன் தன்னையும் அறியாமல் அவரை பார்த்து கையெடுத்து வணங்குகிறான். எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம். அப்படி வணங்கியது மட்டுமல்ல, அவரை அழைத்து கொண்டு போய் தான் அமருகிற ஆசனம், அந்த ஆசனத்துல அவர் அமரச் சொல்றான். பெரியவர் வந்து எல்லாம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றார், மடத்திலிருந்து கொண்டு போயிருந்த பழம், நிறைய பழங்கள் மடத்துக்கு வந்திருக்கும் இல்லையா, அது முந்திரி பருப்பு, திராட்சை, அவைகளையெல்லாம் இவர்களுக்கு கொடுங்கள், இவர்கள் இதெல்லாம் சாப்பிட்ருக்க மாட்டாங்க, இதையெல்லாம் கொடுங்கோ அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு எல்லாத்தையும் அள்ளி அள்ளி கொடுக்குறார். உங்க ஆட்கள் எல்லாருக்கும் கொடுங்கோ அப்படிங்கிறார். அவர்களும் ரொம்ப திருப்தியாக ருசியா பஞ்சாமிர்தத்தெல்லாம் அவர்கள் எப்படி பக்குவமா செய்து சாப்பிட்றதுங்கிறதெல்லாம் அவர்களுக்கு தெரியாது. பஞ்சாமிர்தத்தெல்லாம் சாப்பிட்டுட்டு அவர்கள் அப்படியே ரொம்ப இப்படியெல்லாம் அவர்கள்கிட்ட யாரும் அன்பு காட்டி அவர்கள் பார்த்ததில்லை. என்ன ஆச்சுன்னு சொன்னாக்கா, அவர்கள் பதிலுக்கு அவர்கள்கிட்ட நாம நினைச்சிட்டு இருக்கோம் அவர்களுக்கு எந்த கலாச்சாரமும் இல்லைன்னு சொல்லிட்டு. ஆனால் காட்டு வாழ்க்கைக்குள்ளேயும் ஒரு கலாச்சார வாழ்க்கை இருக்கிறது. அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, பெரியவர் இவ்வளவு தூரம் நமக்கு செய்திருக்கார், பதிலுக்கு அவருக்கு நாம பெரிய மரியாதை செய்யணும்னு சொல்லிட்டு இந்த காட்டில் எங்களை நாங்கள் வந்து ஒரு வந்துட்டா ஒருத்தரை பெருசாக கௌரவப்படுத்துறதுக்கு நாங்கள் என்ன செய்வோம் அப்படின்னா, ஒரு கிரீடம் இருக்கிறது, அந்த கிரீடத்தை எடுத்து அணிவித்து நாங்கள் வந்து எங்களுடைய மரியாதையை காட்டுவோம். அது மட்டுமல்ல, அவர்கள் முன்னால நாங்கள் ஆடி பாடி மகிழ்விப்போம் அப்படின்னு சொல்லி அவர்கள் இனத்து பெண்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களை கூப்பிட்டு ஆடச் சொல்லும் பொழுது பெரியவர் சொல்றார், உங்களுடைய எல்லா விதமான விளையாட்டுகளையும் நான் பார்க்கிறேன், ஆனால் பெண்களை ஆடவிட்டு அதை ஒரு சன்னியாசி பார்க்கறது அப்படிங்கிறது எனக்கு தர்மம் அல்ல, அது மட்டும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அதற்கு மட்டும் தடை விதித்து மற்றபடி அவர்களுடைய ஆட்டப்பாட்டத்தை ரசித்து அவர்களோடு அன்றைக்கு இருந்து அவர்களுக்கும் அனுகிரகம் செய்து அவர்களுக்கு பிரசாதம், ஸ்ரீசைல நாதருடைய பிரசாதம் இருக்கிறதே அதையெல்லாம் கொடுத்துட்டு அதற்கப்புறம் அவர்கள் நிறைய சும்மா இருப்பார்களா? காட்டிலிருந்து பறித்த பலாப்பழம், பலவிதமான புஷ்பங்கள், இவைகளையெல்லாம் ஆளுக்கு ஆள் கொண்டு வந்து தர எடுத்துக்கொண்டு போகிறார்கள். அதுல என்ன ரொம்ப குறிப்பிட்டதுன்னு சொன்னா, ஒருத்தர் வந்து ஆரம்பத்திலிருந்தே பெரியவர்கிட்ட வந்து இது ஆபத்து, வேண்டாம், நல்லதில்லை நல்லதில்லை அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கிறார். இப்போ விளங் கிளம்பி போகும்போது அவர் எங்கேன்னு பார்வையால தேடுகிறார். தேடி அவரை பார்த்துட்டு, இப்ப என்ன சொல்ற, எவ்வளோ பயந்த நீ, எதுவும் நாம் எப்படி நடந்து கொள்ளுகிறோம் அப்படிங்கிறது மூலம். அடுத்து இறைவன் மேல் பரிபூர்ணமாக நம்பிக்கையை வைத்து நாம் ஒரு காரியம் ஆற்றும் பொழுது அது நிச்சயமாக தவறில் முடியாது. சந்தேகம், நாம் தான் எல்லாம் செய்கிறோம், எல்லாம் நம்ம கையில தான் இருக்குங்கிற மாதிரி நினைத்து கொண்டு காரியமாற்றும் பொழுதுதான் அதில் சிக்கல்கள் வந்து விடுகிறது. அன்பை பரிபூரணமாக காட்டும் பொழுது அது நிச்சயமாக எந்த கெடுதலையும் எதிர்வினையாக செய்வதில்லை. இத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு ஸ்ரீசைல காட்டுக்குள் நிகழ்ந்த சம்பவத்தின் மூலமாக நம் அவ்வளவு பேருக்கும் பெரியவர் அவர்கள் உணர்த்துகிறார். இந்த மாதிரி எவ்வளவு அனுபவங்கள். இதே ஆந்திரால அவர் வந்து யாத்திரை போய் கொண்டிருக்கிறார். நடந்து போய் கொண்டிருக்கும் பொழுது தெருவில் ஒரு மாடு மிரண்டு துரத்தி கொண்டு வருகிறது. எல்லோரும் தலை தெறிக்க ஓடுகிறார்கள். ஓடுங்க ஓடுங்க என்று சொல்லிக்கொண்டு. அப்போ கூட பெரியவர் கூட வந்தவர்களெல்லாம் கூட ஒடுங்கி ஓடிட்டாங்க. ஆனால் பெரியவர் அச்சப்படலை. அப்போ வந்து வெய்யல் காலம், தண்ணி மகா பிரச்சனை. பெரியவரோட ஒரு குடத்துல ஜலம், அந்த ஒரு குடம் ஜலத்துக்கே பெரும்பாடு, அதை வைத்திருக்கிறார். அந்த மாட்டுக்கு குடிக்க தண்ணி கிடைக்கல. அது எப்படி த தாகம் அது கேட்கறதுன்னு தெரியல. அதனால் அது தினவெடுத்து முட்டை ஓடி வருகிறது. பெரியவர் ஒண்ணுமே பண்ணல. அந்த குடத்தை எடுத்து என்ன பண்ணார்னா, ஒரு வாளியை கொண்டு வர சொல்லி அதிலே தண்ணீரை விட்டு வைத்து விட்டு அப்படியே நின்றார். முட்டை வந்த மாடு தண்ணீரை குடித்தது. எதுவும் பேசாமல் பேசாமல் போய்விட்டது. இது அவருடைய யாத்திரையில், ஆந்திர யாத்திரையிலே நிகழ்ந்த ஒரு சம்பவம். அவருக்கு எப்படி அந்த மாட்டுக்கு வந்து தாகத்தினாலதான் அப்படி நடந்து கொண்டது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப எல்லாருக்கும், எல்லாரும் பயந்த இடத்துல அவர் கொஞ்சம் கூட அச்சமின்றி சிந்தித்தார், தெளிவாக சிந்தித்தார். அவரால் பல உண்மைகளை புரிந்து கொள்ள முடிந்தது. இப்படி அவருடைய வாழ்க்கைக்குள்ள ஏராளமான நாம் தெரிந்து கொள்வதற்கான அனுபவங்கள். தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.